மத்திய அரசின் CPCL நிறுவன விரிவாக்க பணிக்காக நிலம் கையகப்படுத்திய சாகுபடிதாரர்கள், கூலி தொழிலாளர்களுக்கு 2013 இழப்பீடு சட்டத்தின்படி மறுவாழ்வு மற்றும் மீள் குடியேற்றம் சட்டத்தின்படி இழப்பீடு வழங்காத CPCL நிறுவனத்தை கண்டித்து நரிமணம், பி. பனங்குடி, கோபுராஜபுரம் விவசாயிகள், கூலி தொழிலாளர்கள் வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக வீடுகளில் பதாதைகள் வைத்து கருப்பு கொடி ஏற்றி போராட்டம். நாகை மாவட்டம் நாகூர் அடுத்த பனங்குடியில் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான CPCL எண்ணெய் ஆலை நிறுவனம் இயங்கி வருகின்றது. ஆலை விரிவாக்கத்திற்காக 31,500 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு 2019ஆம் ஆண்டு 620 ஏக்கர் என பனங்குடியைச் சுற்றி 1300 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு அங்கு பணிகள் நடைபெற்று வருகின்றன. பனங்குடியில் ஜனவரி மாதம் 29ஆம் தேதி வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் CPCL அதிகாரிகள் நிலம் அளவிடும் பணி மேற்கொண்ட போது நிலத்திற்கான இழப்பீட்டுத் தொகையை வழங்காமல் நிலம் அளவீடு செய்யக்கூடாது என அளவிடும் பணியை விவசாயிகள் தடுத்து நிறுத்தினர். பின்னர் பாசன வாய்க்காலில் இறங்கி போராட்டம் என பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் விவசாயிகள், நில உரிமைதாரர்கள், சாகுபடிதாரர்கள், கூலி தொழிலாளர்கள் அவர்களது வீட்டில் தேர்தல் புறக்கணிப்பு பதாதைகள் வைத்து கருப்பு கொடி ஏற்றியும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது CPCL நிறுவனம் விரிவாக்க பணிக்காக நிலம் கையகப்படுத்தியதற்கு 2013 இழப்பீடு சட்டத்தின்படி, மறுவாழ்வு மற்றும் மீள்குடியேற்றம் சட்டத்தின்படி சாகுபடிதாரர்கள், கூலி தொழிலாளர்கள் அனைவருக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும். நில உரிமைதாரர்களுக்கு சிலருக்கு நிலத்துக்குரிய இழப்பீடு வழங்காமல் உள்ளது. விவசாயிகளின் நியாயமான சட்டத்திற்கு உட்பட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றிய பிறகு CPCL நிறுவனம் பணிகளை தொடங்க வேண்டும் என வலியுறுத்தி வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் புறக்கணிக்கப் போவதாக கையில் கருப்பு கொடியுடன் அவர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதில் பனங்குடி, நரிமணம், கோபுராஜபுரம், முட்டம், உத்தமசோழபுரம் உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுக்கு உரிய தீர்வு எட்டப்படவில்லை என்றால் தேர்தலை புறக்கணித்து வாக்களிக்கப் போவதில்லை என திட்டவட்டமாக தெரிவித்தனர்.
ஆனா இந்த CPCL மண்ணள்ளி போட்டோம். ஆனா இனிமே நாங்க தூங்க மாட்டோம். ஊமையா தூங்குறதை விட அழுதே தூங்க ரெடியா இருக்கோம். CPCL வர விட மாட்டோம், வேலை கொடுக்க விட மாட்டோம், முக்கியமா தடுப்போம். ஓட்டு போட யாரு போனாலும் தடுப்போம். அதற்காக
இழப்பீடு பெரும் போராட்டம். சொல்ல வாங்க.
வழங்கிடு, வழங்கிடு. மறுவாழ்வு மீள் குடியேற்றம், மறுவாழ்வு மீள் குடியேற்றம். வழங்கிடு, வழங்கிடு. CPCL நிறுவனமே, CPCL நிறுவனமே, வழங்கிடு, வழங்கிடு. எங்கள் வாழ்வாதாரத்தை வழங்கிடு.